ஈப்போ வட்டார இந்து சங்கத்தின் நாற்பத்தி ஆறாவது திருமுறை ஓதும் விழா இருநூற்றி இருபது மாணவர்கள் பங்கேற்றனர். பேராக் ஈப்போ மகா மாரியம்மன் ஆலய திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திருமுறை ஓதும் விழாவிற்கு துணை அமைச்சர் எம் குலசேகரன், பூந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன், சிறைச்சாலை இயக்குநர் ஏ சி பி தனபாலன் ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்து ஆதரவை வழங்கினர். திருமுறை ஓதும் போட்டியில் இருநூற்றி இருபது மாணவர்கள் கலந்து கொண்டதுடன் மாநில இந்து சங்க தலைவர் சுந்தரசேகர் பெருமாள் ஆற்றிய சிறப்புரையில் மாநிலத்தில் உள்ள ஆலயங்களில் நடத்தப்பட்டு வரும் சமய வகுப்புகளில் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்குமாறு பெற்றோர்களை கேட்டுக்கொண்டார். இளமையிலேயே பிள்ளைகளுக்கு சமய அறிவை புகட்டுவது மிக அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். மாநிலத்தில் பதினேழு மாவட்டங்களில் திருமுறை ஓதும் விழா நடத்தப்பட்டு வருகிறது. அதில் வெற்றி பெற்று தகுதி பெறும் மாணவர்கள் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ஈப்போ ஆசிரியர் பயிற்சிக் கல்லூரியில் நடக்கவிருக்கும் மாநில நிலையிலான திருமுறை ஓதும் போட்டியில் பங்கேற்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இதற்கு முன்னர் பேசிய ஈப்போ வட்டார இந்து சங்க தலைவர் கி விஜயகுமார், இந்த திருமுறை ஓதும் போட்டி ஆண்டுதோறும் சிறப்புடன் நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கு ஆதரவு வழங்கி வரும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். இந்த சமய விழா நடத்துவதற்கான செலவுகளை ஈப்போ பாரா நாடாளுமன்ற உறுப்பினர் எம் குலசேகரன் ஏற்றுக்கொண்டிருப்பதுடன் பூந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் இரண்டாயிரம் ரிங்கிட் நிதி வழங்குவதாக அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈப்போ வட்டார இந்து சங்க தலைவர் நான் ஆகிய விஜயகுமாரன் கிருஷ்ணகுட்டி. இன்று நாற்பத்தி ஆறாவது திருமுறை ஈப்போவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு பிரமுகராக மாண்புமிகு குலசேகரன் அவர்களும் மற்றும் புந்தோ சட்டமன்ற உறுப்பினர் துளசி அவர்களும் கலந்து சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வில் இருநூத்தி இருபது மாணவர்கள் பங்கேற்றார்கள், ஒன்று முதல் ஆறாம் பிரிவு வரை. அதில் ஆக குறைவான மாணவர் மூன்றரை வயது, ஆக அதிகமான மாணவர் அறுபது வயது. இது காலை ஏழு மணி முதல் தொடங்கப்பட்டு இறுதி இறுதி வரை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவர்கள் தேவாரம், பஞ்சபுராணம், திருவாசகம், பேச்சு போட்டி, பதிக பாராயணம் எல்லாம் எல்லா இதிலையும் கலந்து கொண்டு இதில் வெற்றி பெறும் மாணவர்கள் பேரா மாநில வரும் எட்டாவது மாதம் பதினொன்றாம் தேதி பேரா மாநிலத்தில் நடைபெறும் போட்டியில் கலந்திருப்பார் கல கலந்து உள்ளவர் கலப்பெற கலந்து சிறப்பிப்பார்கள். இதற்காக ஆதரவு கொடுத்த எல்லா ஆசிரியர்களும் பொதுமக்கள், மாணவ மாணவர்களும் எல்லாருக்கும் நன்றி. இதை
திருச்சிற்றம்பலம். அடியேன் சுந்தரசேகர பெருமாள், மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவையின் தலைவர். இன்று மலேசிய இந்து சங்கம் ஈப்போ வட்டார பேரவையின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தேசிய திருமுறை ஓதும் விழா தனது சிறப்பான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனையடுத்து பேரா மாநிலத்திலே பதினேழு வட்டார பேரவைகள் தனது சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து வட்டார பேரவைகளும் திருமுறை விழாவை நடத்தி முடித்தவுடன் வருகின்ற அஹ், ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி மலேசிய இந்து சங்கம் பேரா மாநில பேரவையின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா அஹ், நடைபெற உள்ளது. நமது நிகழ்வு அஹ், ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி நடைபெறும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் அஹ், அஹ், மலேசிய இந்து சங்கத்தின் அஹ், சமய பணிக்கு ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, அஹ், மலேசிய இந்து சங்கத்தின் திருமுறை ஓதும் விழாவுக்கும் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.